அண்ணா வணக்கங்கண்ணா. சேலம் இரும்பாலை மெயின் ரோடு குடோன் பஸ் ஸ்டாப்புங்க. ஸ்ரீ பால கணபதி ஆட்டோ கன்சல்டிங். நம்ம வண்டி வாகனம் பார்த்தீங்கன்னா டாடா ஏசி கோல்டு 2020 மாடல்ண்ணா. 2 வருஷம் எஃப்சிங்க. இன்சூரன்ஸும் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துடலாம். வண்டி எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காது. வண்டி குவாலிட்டியான வண்டி. வண்டி வாங்க அப்படியே பார்க்கலாம். டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா 90 பைசா கண்டிஷன் டயர் பாயிண்ட்டுங்கண்ணா. நல்லா அப்படியே பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா கம்பெனி புட்டிஸுங்க. சீட் கவரு, அப்ளஸரு, இங்கே பாருங்க, சோசட்டு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. 22,000 சொல்கிறதாங்க company service record. Side bumper, back tyre பார்த்தீங்கன்னா ஒரு 90 பைசா கண்டிஷன் பேக் டயருங்க. சைடு வாங்கிடலாம். சிங்கிள் ஓனரில் வண்டி தெளிவான வண்டிங்க. லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 லட்சத்தி 3,80,000 லோன் பண்ணிக்கிறாங்கண்ணா. விலை பார்த்தீங்கன்னா 4,40,000 விலை சொல்லுது. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் நம்பர் தரோம், அந்த கான்டாக்ட் நம்பர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.